வணக்கம். இன்றைய காலத்தில் மோசமான உணவு முறை மற்றும் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை காரணமாக பலரும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இதில் உடல் எடை அதிகரிப்பும் அடங்கும். உண்மையில் நவீன காலத்தில் 10ல் 7 பேர்த்துக்கு தொப்பை கொழுப்பு மற்றும் உடல் பருமனால் அவஸ்தைப்படுறாங்க. இதற்கு நீண்ட நேரம் உட்கார்ந்துட்டே இருக்கிற வாழ்க்கை முறை மற்றும் போதிய செயல்பாடு இல்லாதது போன்ற பல்வேறு காரணங்களால் பலருக்கும் உடல் எடையை குறைக்கிறதுலையும் சிக்கல்கள் உண்டு. இந்த மாதிரி அதிகரித்த உடல் பருமன் மற்றும் தளர்வான உடல் காரணமாக நீரிழிவு, தைராய்டு மற்றும் இன்னும் பல்வேறு நோய்கள் ஏற்படுது. இந்த நிலையில் அதிகரித்து வரும் எடையை கட்டுப்படுத்துவது ரொம்பவுமே முக்கியம். மக்கள் எடையை கட்டுப்படுத்த அல்லது எடையை குறைக்க ஏராளமான முயற்சிகளை கையாளுறாங்க. இதற்கு சிலர் யோகா, ஜிம், உடற்பயிற்சிகள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டை தேடி போகிறாங்க. ஆனாலும் எடையை குறைப்பதற்கு இது போன்ற முயற்சிகள் வெற்றி பெறவில்லை அப்படின்னா ஏமாற்றம் அடைகிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு 10 நாள் ஒரு வாரம் செஞ்சுட்டு அதை அப்படியே விடுறதுனால நமக்கு உடல் எடை குறையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை நம்ம லாங் டேர்மில் செய்யும்போது தான், கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது தான் அந்த முயற்சி பலனளிக்கும். இந்த நிலையில் உடல் பருமன் மற்றும் அதிகரித்த தொப்பையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உணவில் நீங்கள் பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை பானத்தை தினந்தோறும் அல்லது வாரத்திற்கு 3 முறை சேர்த்து கொள்ளலாம். இந்த பானத்தில் போதுமான அளவு நார்ச்சத்து அல்லது ஆக்சிஜன் ஏற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. இவை வளர்சிதை மாற்ற அமைப்பை வலுப்படுத்துவதன் மூலம் கொழுப்பை குறைக்க உதவுது. இந்த பதிவில் பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை சேர்த்த பானம் எடை இழப்புக்கு எவ்வாறு உதவுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆய்வாளர்களின் கூற்றுப்படி பிரியாணி இலைகளில் vitamin A, vitamin C, vitamin B6, calcium, இரும்பு, மாங்கனீசு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அதே சமயம் எலுமிச்சையில் வைட்டமின் சி, B6, தாமிரம், பொட்டாசியம், மெக்னீசியம், துத்தநாகம், ஃப்ளேவனாய்டுகள், ஆக்சிஜனேட்டுகள் மற்றும் பாஸ்பரஸ் போன்றவை நிறைந்த நல்ல மூலமாக எலுமிச்சை இருக்குது. இவை இரண்டையும் ஒன்றாக இணைக்கிறது உடம்புல குவிஞ்சுள்ள கொழுப்பை விரைவாக உருகிறதுக்கு உதவி செய்யுது. பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை நிறைந்த பானம் உடலின் இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுது. இவை உடலில் இருந்து நச்சுக்களை நீக்கி உடம்பை உள்ளிருந்து சுத்தப்படுத்துது. இந்த பானத்தை அருந்துவது செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. ஒருவர் உண்ணும் உணவு சரியாக செரிமானம் அடையும் போது அது எடையை கட்டுப்படுத்த உதவுவதா சொல்லப்படுது. பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை கலந்த பானத்தை அருந்துவது உடல் வீக்கத்தை குறைக்க உதவுது. இது உடம்பை தொய்வடையாமல் மெலிதாகிறதுக்கு உதவி செய்யுது. பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை பானம் நீர் தக்கவைப்பை மேம்படுத்துறதுனால தொப்பை கொழுப்பை சீக்கிரமாக குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. பிரியாணி இலைகள் மற்றும் எலுமிச்சை இரண்டிலுமே ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடுவதன் மூலம் உடம்பை ஆரோக்கியமாக வைக்க உதவி செய்யுது. இந்த பானம் சிறந்த செரிமானத்தை ஆதரிக்கிறதுனால கெட்ட கொழுப்பை உடைத்து மலம் மற்றும் சிறுநீர் வழியாக வெளியேற்றுது.
நிபுணர்களின் கூற்றுப்படி பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை பானமானது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதாவது உடம்புல இருக்கிற கலோரிகளை வேகமாக எரிக்குது. மேலும் கலோரிகளை எரிக்கும் வேகம் அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உடல் எடை குறைஞ்சிடும். பிரியாணி இலை மற்றும் எலுமிச்சை பானத்தை தயார் செய்ய சில பிரியாணி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைக்கணும். அதை கொஞ்சமாக ஆற வைத்து தண்ணீரை குளிர வைத்து அதில் புதிய எலுமிச்சை பழ சாற்றை பிழிந்து குடிக்கணும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இந்த பானத்தை எடுத்துக்கலாம். ஒரு நாள் 2 நாள், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாள் 2 நாள் குடிச்சிட்டு எடை குறையலைன்னு நம்ம யோசிக்கக்கூடாது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் குறைந்தது 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலமாவது நம்ம தொடர்ந்து செஞ்சாதான் அதோட பலன்களை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். அதனால கண்டிப்பாக நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. இது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.